விளையாட்டு வீரர்கள் அன்பான கனிவான கவனத்திற்கு, காவல்துறை என்பது அவர்கள் எங்களுக்கு கொடுத்த பெர்மிஷன் என்பது நிறைவேற்றது. பத்து மணிக்கு தான் டைம் கொடுத்திருந்தாங்க. ஒரு பெர்மிஷன் கேட்டிருக்கோம், ஒரு ஒரு மணி நேரம் கேட்டிருக்கோம். ஸோ அதுக்குள்ள நாங்கள் மேட்ச் தான் முடிக்கிறோம். நீங்க கிட்டத்தட்ட ஒன்பது ரவுண்ட் இருக்கு, ஒன்பது மேட்ச் ஆடணும். ஸோ ஒரு மணி நேரத்துல மேட்சை முடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ
கொஞ்சம் கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, கொஞ்சம் தள்ளி தள்ளி நில்லுங்க.
சார் இந்த சைடு வாங்க, சைடுல இடம் இருக்கு பாருங்க. இந்த சைடு தாண்டிச்சுப்பா. போன வாரம் நடந்துச்சு நத்தத்துல சரியாக பத்து மணிக்கு மேட்ச் க்ளோஸ். அதுக்கு மேல ஒரு நிமிஷம் டைம் கொடுக்கல. இதான் திரும்ப திரும்ப சொல்றோம், உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. சிங்கை அணியில் சிறப்பான விளையாட்டு போட்டியை விளையாட்டுத்துறை வழிகாட்டிய அருமை தம்பி Manikandan.
M K brothers Natham அணியினரும் கே கே பண்ணை கண்டமனூர் அணியினரும் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நீங்க மைதானத்துக்கு வந்துடணும், தாமதம் வேண்டாம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மைதானத்துக்கு வந்துருங்க.
எம் கே பிரதர்ஸ் நத்தம் நேத்தாடும் கண்ணமனூர். சார் சீக்கிரமா வாங்க. விளையாட்டு குழுவினருக்கு எந்த விதத்திலும் தயவுசெய்து தொந்தரவு பண்ணிடாதீங்க.
பூசாரி தள்ளி உக்காரு, வயசு பையன் மாதிரி முன்னாடி உக்காந்துட்ட. அழிறாங்க.
Do or die, third die.
சிங்கை மூன்று,
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். கேப்டன், கடைசி ஐந்தே நிமிடம். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி. கையில கையில வச்சுக்கணே, பிளேயர்ஸ் பிரச்சனை கையில வச்சுக்கணும்.
விகேபி சக்திவேல் சேர்வீடு வலுவன் பாய்ஸ் கலந்திரி. சார் ரெடியா இருக்கீங்க? விகேபி சக்திவேல் சேர்வீடு Valluvan boys. Sir match season ஒரே செவன் தான் கொடுக்குறோம், போய் கிளம்புங்க, சரியா இருக்கும்.
இரு அணிகளும் சம புள்ளி நான்கு நான்கு.
கடைசி நான்கு நிமிடம்.
அவுட் ஆஃப் பிளேயர் அப்படியே உட்காராய்ப்பா, சேர்ல உட்காராய்ப்பா, அப்படியே பெஞ்சில் உட்காராயி வரிசை. ஆமா, கையில கையில வேணும், கையில வேணும். சிங்கை எட்டு வெற்றி புள்ளிகளும் மதுக்காரம்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகளை எடுத்து அந்த ஆட்டத்தை சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ரெண்டு ரவுண்டு கட் பண்ணியிருக்கேன்.
கரடி.
பிரியா பிரியா
கடைசி மூன்று நிமிட ஆட்டம் கேப்டன், கடைசி மூன்று நிமிடம். அடுத்த அணி கொஞ்சம் தயாரா இருங்கண்ணே. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வந்துடணும். சிங்கை ஒன்பது புள்ளிகளும் மதுக்காரம்பட்டி நான்கு புள்ளிகளும் எடுத்து அந்த ஆட்டத்தை சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இரு அணிகளுக்கும் கமிட்டி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் உங்கள் வெற்றி பயணம் தொடரட்டும். Third right, third right. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கடைசி இரண்டு நிமிடம். சிங்கை பத்து, மதுக்காரம்பட்டி நான்கு. கையில கையில வைங்க. சிங்கை பதிமூன்று, மதுக்காரம்பட்டி நான்கு.
கருப்பா கருப்பா இருக்கும், கருப்பா இருக்கான். மூணு அடிக்கிறான்.
கடைசி ஒரு நிமிடம்,
கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம். பதினைந்து ஐந்து சிங்கை பதினைந்து, மதுக்காரம்பட்டி ஐந்து. ஆனா அடுத்த அணி ரெடியா இருக்கணே. ஆட்டம் முடிய போது. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நீங்க மைதானத்துக்கு வந்துடணும்னே. சிங்கை வெற்றி பெற்றது. அண்ணா மதுக்காரம்பட்டி அணி அப்படி கேப்டன் வாங்கண்ணே ஒரு நிமிஷம்.
ஆறுதல் சார், சார் வாங்க, உங்களுக்கு மெடலை போட்டு விடுங்க.
அடுத்த அண்ணே மதுக்காரம்பட்டி கேப்டன் வாங்கண்ணே. அண்ணே மதுக்காரம்பட்டி கேப்டன்.